சப்பாத்தி கள்ளிப்பழம் எங்கள் கையில் வந்துருச்சு. நாங்கள் எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா, இப்போ நீங்கள் சப்பாத்தி கள்ளிப்பழம் வாங்குனீங்க அப்படின்னா அந்த மேலே இருக்க வைக்கப்புல் எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டு கைப்படாமல் 2-3 டைம் கழுவிட்டு அந்த தண்ணியை வந்து இருத்து இருத்து கீழே ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் அதில் இருக்க அந்த குட்டி குட்டி முள்ளெல்லாம் வந்து டஸ்ட்டு மாதிரி தண்ணியில் மிதந்து போயிடும். அதுக்கப்புறம் ஈரமே இல்லாமல் நம்ம வெங்காயம்லாம் எப்படி உலர்த்தி வைப்போம் அந்த மாதிரி உலர்த்தி வச்சிங்க அப்படின்னாலும் 10 நாள் 15 நாள் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வெளியே வச்சாலும் ஃப்ரூட்ஸ் நல்லாயிருக்கும். அதில் வந்து நிறைய விதைகள் இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அந்த விதைகள் வந்து சாப்பிட்றக்கு ஈஸியாக இருக்க விதைகள் சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு ஹார்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த விதைகளை வந்து சப்பிட்டு துப்பிடுங்க. ஏன்னா ஒரு ஒரு மண் வாக்குக்கு தகுந்த மாதிரி அந்த பழங்கள் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பழத்தோட மேல் பக்கம் கட் பண்ணிங்க அப்படின்னா ஸ்டார் முள் இருக்கும், அதை எடுத்துகிட்டு சாப்பிடுங்க, சரிங்களா? இப்போ மெடிசனுக்காக சாப்பிட்றவங்க டெய்லி எம்டி ஸ்டமக்கில் ஒவ்வொரு பழம் சாப்பிட்டா போதும். சின்ன பழமாக இருந்துச்சுன்னா 2 பழம் சாப்பிடுங்க. பெரிய பழமாக இருந்தால் ஒரு பழம் சாப்பிட்டா மட்டும் போதும். சீக்கிரமாக கிடச்சா சீக்கிரமாக போட்டு விட்ருவேன். அப்படி இல்லைன்னா ஒரு வாரம் 10 நாள் ஆகும் நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து.